திமுகவோட ஈகோ சிஸ்டம், ராம்குமார்னு ஒரு பையனை சிபிஐ தேடிட்டு இருக்கு. ராம்குமார் தலைமறைவாயிட்டான், ராம்குமார் கரூர் ஃபைல்ஸை பூரா தூக்கிட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வீடியோ போட்டாங்கல்ல அந்த கேங்ல. இப்ப கதற தொடங்கி இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, கரூர்ல தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருக்கும் சம்மன் கொடுக்கப்பட்டிருந்தது, முக்கிய நிர்வாகிகள் எல்லாருக்குமே. அந்த நிர்வாகிகள் எல்லாமே சிபிஐ முன்னாடி ஆஜராகி தங்களோட தரப்பு ஆதாரங்கள் எல்லாத்தையுமே ரொம்ப துல்லியமா கொடுத்திருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம், இந்த திமுகவோட வாடகை வாய்கள் எல்லாமே பேசின விஷயம் என்னன்னா, விஜய் அவர்களோட பிரச்சார வாகனத்தை போலீஸ் ஏன் பறிமுதல் செய்யல, நீதியரசர் வந்து ஹைகோர்ட்ல சொன்ன மாதிரி உடனே பறிமுதல் பண்ணிருக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் அந்த தீர்ப்பே தப்பு அப்படின்னு உச்சநீதிமன்றம் ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு. அதன் பிறகு எப்படி இவனுங்க அந்த வண்டியை ஏன் பறிமுதல் செய்யல அப்படின்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது சுத்தமாவே தெரியல. பட் இப்ப விஜய் அவர்களோட பிரச்சார வாகனத்துல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் எல்லாத்தையுமே எடுத்து சிபிஐ வசம் கொடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா, இந்த ஃபுட்டேஜை முதல்ல யார் பார்த்திருப்பா? இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் முதல்ல விஜய் அவர்களால பார்க்கப்பட்டிருக்கோம், ஆதவ அர்ஜுனால பார்க்கப்பட்டிருக்கோம், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த முக்கியமான நிர்வாகிகள் எல்லாராலையுமே பார்க்கப்பட்டிருக்கோம். ஏன்னா அவங்க பார்த்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருப்பாங்க, மாட்டிட்டானுங்கடா அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுல திமுகவுக்கு எதிரான ஆதாரங்கள் அப்படிங்கிறது வலுவா இருந்தது அப்படிங்கிறதாலதான் விஜய் அவர்களும் கூட இந்த சம்பவம் அப்படிங்கிறது அரசு பாதுகாப்பு குறைபாட்டாலதான் நடந்துச்சு, இது திட்டமிடப்பட்ட சம்பவம் அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் உறுதியா அவங்க பேசவும் தொடங்கினாங்க. பொதுக்குழு வரைக்கும் கூட அப்படிதான் பேசப்பட்டுச்சு. அப்ப அந்த சிசிடிவி ஆதாரத்துல திமுகவுக்கு எதிராவோ செந்தில் பாலாஜிக்கு எதிராவோ எதுவும் இல்லாமல் அவங்க இப்படி பேசியிருப்பாங்க? இல்ல இல்ல. இப்ப அந்த ஆதாரங்கள் எல்லாமே சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த இளைஞர்கள் நிறைய பேர் வீடியோக்கள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது சார்ந்த விவரங்கள் எல்லாமே பெரிய அளவுல ஒரு முக்கியமான ஆதாரமா இந்த கரூர் விவகாரத்தையே புரட்டி போடக்கூடிய விவகாரமா ஆதாரமா சிபிஐ வசம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரிதான் தகவல்கள் தெரிவிக்குது. இந்த டிவிகே கொடுத்த ஆதாரத்தால டிஎம்கேவுக்கான சேதாரம் அப்படிங்கிறது நிறைய இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா சிபிஐ வந்து ஆம்புலன்ஸ் டிரைவர்களை எல்லாத்தையுமே விசாரிச்சாங்க, அதை நம்ம பின்னாடி பேசுவோம். இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு எதேச்சியா நடந்தது இல்ல, குறிப்பிட்ட அந்த ஒரு பகுதியில மட்டும்தான் நடந்தது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு காம்ப்ளெக்ஸ்ல முன்னாடி தகர சீட்லாம் போட்டிருந்தாங்க, அந்த பானிபூரி கடைலாம் அங்க இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி கீத்து கொட்டாலாம் இருந்தது, அதுக்கு பக்கத்துலதான் அந்த டிரான்ஸ்ஃபார்ம்லாம் இருந்தது. சம்பந்தப்பட்ட அந்த இடத்துலதான் வந்து கூட்ட நெரிசல் அதிகமா இருந்தது. சிபிஐ விசாரணை செய்யறதுக்கு முன்னாடியே சிபிஐ கிட்ட வழக்கு போச்சு அப்படின்ன உடனேயே அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து முன்னாடி இருக்கிற செட்டு கிட்ட எல்லாம் பிரிக்கப்பட்டு பெயிண்ட் கிட்டலாம் அடிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத நான் பேசியிருந்தேன் இல்லையா. இங்கேயே பெருத்த சந்தேகம் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது ஒரு கொலை நடந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல போலீசார் வந்து ஆதாரங்களை சேகரிப்பாங்க, போட்டோஸ் எல்லாம் எடுப்பாங்க. சாதாரணமா ஒரு கொலை நடந்தாலே அதுக்கு முன்னாடி அங்க அந்த கொலை நடந்த இடத்துல ஏதாவது மராமத்து பணிகளோ இல்ல சுத்தப்படுத்தப்படக்கூடிய பணிகளோ நடந்திருந்தது அப்படின்னாலே அது தடயங்களை அழிக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது தான். இப்ப நாற்பத்தி ஒரு பேர் மரணத்திற்கு காரணமா அந்த ஒரு பில்டிங் பக்கத்துலதான் நடந்திருக்கு. அந்த பில்டிங் மராமத்து பணி செய்யப்படுது அப்படிங்கும் போது நிச்சயமா இதுல ஒரு பெருத்த சந்தேகம் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிஞ்சுதா இல்லையா? அந்த அடிப்படையில யாரு அதை சுத்தம் பண்ணது, யாரு அந்த கட்டடத்துக்கு மராமத்து பணி பண்ணது அப்படின்னா அந்த கடை பில்டிங் ஓனர் பேர்ல தான் அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா யாராவது சொல்லி செஞ்சிருந்தாலும் கூட அவரால மிரட்டப்படுவார், இல்ல அவரே சம்பந்தப்பட்ட திமுக காரராகவும் கூட இருப்பார். அதனால இதை வந்து பொது வெளியில வராது, பட் விசாரணையில வரும். சம்பந்தப்பட்ட நபருக்கும் கூட சிபிஐ சம்மன் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஆறு பேருக்கு சம்மன் கொடுத்து வரிசையா விசாரணை அப்படிங்கிற வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. சரி, இப்ப திமுக எதிரா இதுல என்ன இருக்கு அப்படிங்கிற கேள்வி எழுது இல்லையா? இங்க முக்கியமா நாம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுடைய வாக்குமூலம் அப்படிங்கிறது.